Praise the Lord. என்னோட கூட ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க நீங்க ரெடியா? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் இனி மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் யெகோவா என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே கர்த்தர் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நானே அவர், என்னோடே வேறு தேவன் இல்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் காயப்படுத்துகிறவரும் சொஸ்தப்படுத்துகிறவருமாய் இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமுமாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் கிருபையுள்ளவர் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு கற்பிக்கும் எல்லா வழியிலும் நீங்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும்படிக்கு நடவுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் உங்களின் கிரியைகளின் பலனுக்கு தக்கதாய் உங்களை விசாரிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன் வாயிலிட்ட என் வார்த்தைகளை அக்கினியும் இந்த ஜனத்தை விறகும் ஆக்குவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவர் அல்லவோ என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் கிரியைகளுக்கு தக்கதாகவும் செய்கைகளுக்கு தக்கதாகவும் பதில் அளிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். God bless you.